பிசிஓஸ், PCOD அப்படின்றது ஒரு சாதாரண காம்ப்ளிகேஷன் ஆகிப்போச்சு. ஒரு நூறு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா யங் ஏஜ், இப்போ மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப யங் ஏஜ்க்கு மட்டும் வர்றது இல்லை, ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கூட வருது. செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப்ஸ்க்கு வரக்கூடியது. அந்த செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப் அப்படின்றது தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டீன்லேருந்து ஃபார்ட்டி ப்ளஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு மெனோபாசல் வரைக்குமே அது செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் குரூப்பில் வந்துடுறாங்க. இவங்க நூற்றுல ஏறக்குறைய தொண்ணூறு பேர் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு பிசிஓஸ் அப்படின்றது இருக்கு. இந்த பிசிஓஸ் எதனால வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலினை உட்கிரகிக்கணும். அந்த உட்கிரகிக்க மறுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையினால பெண்களுக்கு சுரக்கக்கூடிய oestrogen, progesterone, F S H, L H, luteinizing hormone, follicular stimulating hormone, இந்த ஹார்மோன்ஸ்லாம் ஏகப்பட்ட ஃப்ளக்சுவேஷன்ஸ் வருங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஆண்களுக்கான ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன், ஆண்ட்ரோஜன் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது அதிகப்படியா சுரக்குது. இது சுரக்கிறதுனால என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் விஷயம் இவங்களுக்கு வந்து முட்டைப்பையில பொடி நீர்க்கட்டி வருது. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க பொடி நீர்க்கட்டி, அந்த நீர்க்கட்டிலையும் பல வகை இருக்குங்க. ஹனிகோம் அப்பேரன்ஸ் சிஸ்ட், ஹெமரேஜிக் சிஸ்ட், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிஸ்ட் வந்து இருக்கதான் செய்யுது. இந்த மாதிரி பலவிதமான சிஸ்ட் வர்றது உண்டு. ரெண்டாவது ஆன் ஓவிலேஷன் அப்படிம்பாங்க, முட்டை வளராது. மூணாவது ஹிர்சுட்டிக் ஃபீச்சர்ஸ், நல்ல கருக்கருன்னு மீசை வளர்றது, தாடி வளருது. நாலாவது இந்த ம்
அதாவது தேவையற்ற இடங்களில் முடி வளர்தல்.
முடி வளருதல். ஆமா. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேர்லைன், இந்த நெத்தி வந்து மேட் ஆகிட்டே போயிடுது, தொண்டை வந்து கமரல் வர்றது, ஹோர்ஸ்னஸ் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க.
ஸ்கின்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மெ பெண்மைத்தன்மை போய் அந்த ரஃப்பாக இருக்கும், ஹார்டாக இருக்கும்.
ஆ ஆமா ஆமா ம் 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 கரெக்டு.
அப்புறம் ஒபிசிட்டி இருக்கும், இர்ரெகுலர் பீரியட் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் பிஃபோர் மேரேஜ்.
ம்
ஆஃப்டர் மேரேஜ் இதோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்ஃபெர்டிலிட்டிக்கு மெயின் ரீசன் PCOD, ஹார்மோனல் இம்பேலன்ஸு.
ம் ம் ஆமா ஆமா ம் ம்.
இது இது கூட சிலருக்கு தைராய்டும் வந்துடும். ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலே உங்களுக்கு ஒபிசிட்டி, ரெகுலர் பீரியட், தைராய்டு இது போல் பிரச்சனைகள் வருது.